Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான வாழைக்காய் கறி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இது வந்து நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம் இது கூடலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்குங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வாழைக்காய் கறி செய்கிறதுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இது மேலே இது போல் கொஞ்சம் லைட்டாக தோல் எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுக்க வேண்டாம், லைட்டாக எடுத்தால் போதும். இது போல் லைட்டாக எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் கருப்பாகாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. நீங்கள் ரொம்ப பெருசாக கட் பண்ண வேணாம், இந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு பாதி அளவு வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் தாங்க வேகணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. அவ்வளோதாங்க, இந்த அளவு வேகணுங்க. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வடிகட்டிட்டு நம்ம கறி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இது கூட கொஞ்சமாக பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த வாழைக்காய், அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. மசாலாலாம் இது கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காவை சேர்த்துக்கிறேங்க. இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை இப்போ அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது போல் அரைச்சிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதையும் அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த அளவு அரைச்சிக்கோங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா சூப்பராக அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கியிருக்குங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரொம்ப தண்ணிலாம் ஊற்ற வேண்டியதில்லை, இதில் உள்ள தண்ணியே போதும். இதை நல்லா எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. இப்போ இது போல் கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. நல்லா ட்ரை ஆகிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு தட்டில் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, வாழைக்காய் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது கூட நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.